போலீஸ் ஞானச்சந்திரன் ஐயா அவர்கள் சில அறிவுரை வழங்குவார் அவன் ஏன்னா ஏன் சொல்றேன் இல்லை ஏன் அவர் காவல்துறை ஆய்வாளர் இல்லையா?
அறிவுரையா?
அதனால் கண்டிப்பாக அறிவுரையாக தேவைப்படும்.
தமிழன் என்றொரு இனம் உண்டு, தனியே அவனுக்கு ஒரு குணம் உண்டு, அமிழ்தம் அவனது மொழியாகும், அன்பே அவனது வழியாகும், தானம் வாங்கிட பேசிடுவான், மானம் பெரிதென உயிர் விடுவான், மற்றவருக்காக துயர்படுவான். இந்த பாட்டு நாமக்கல் கவிஞர் எழுதுனது. அவர் எழுதுனது ஒரு எழுபது வருஷத்துக்கு முன்னாடி. ஆனால் அவர் எழுதின அந்த கான்செப்ட் அன்றைய கால மக்கள், அதாவது மகாகவி பாரதியார் சொன்னார் முப்பது கோடி முகமுடையார் எனினும் சிந்தனை ஒன்றுடையார்னு அவர் காலத்தில் பாடினார் இப்போ நம்ம பாப்புலேஷனில் உலக அளவில் இந்தியா வந்து மக்கள் தொகையில் முதல்ல வந்துருச்சு. பாரதியார் காலத்தில் முப்பது கோடி முகமுடையார் எனினும் சிந்தனை ஒன்றுடையார்னு பாடினார். ஆனால் இன்னும் இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒவ்வொரு எத்தனை பேர் இருக்கிறாங்களோ அத்தனை விதமான எண்ணங்கள். அதாவது ஒரு வாட்ஸ்அப்பு குரூப்பில் சமூக மேன்மை சார்ந்த, சமூக நலன் சார்ந்த, ஒரு பொது அறிவு சார்ந்த ஒரு விஷயத்தை இப்போ நான் காவல்துறையில் இருக்கிறேன். நான் வந்து கொசுக்கடியிலையோ அஹ், மழையிலையோ வெயிலையோ நின்று ஈவன் நான் வந்து என்னுடைய வீடு வந்து ஊரப்பாக்கம் மவுண்டில் வேலை செய்யும்போது கட்டுரை எழுதுறதுக்காகவே நான் ட்ரெயினில் போவேன். கட்டுரை எழுதுறதுக்காகவே அந்த ஒன் ஹவர் டிராவலை வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி ஊரப்பாக்கத்தில் ட்ரெயின் ஏறினா மவுண்டில் வந்து இறக்கிறதுக்கு ஒன் ஹவர் ஆகும். அதே மாதிரி இந்த பஸ்ஸில் போவேன். ட்ரெயினில் ஃபெசிலிட்டி இந்த மழை கீழே பெய்யும் போது அந்த ட்ரெயின் சர்வீஸ் நிற்கும் போது பஸ்ஸில் போவேன். டூ வீலர் கட்டுரைகள் தான் இன்றைக்கி வந்து நான் ஒரு எதுக்காக இது பண்ணுறேன் அப்படின்னா, சமூக பற்றாளன் அப்படின்னு பே பேருக்கு மட்டும் வச்சுக்காம, ஸ்டைலாக வச்சுக்காம அந்த ப்ராசஸ் உண்மையிலுமே இருக்கணும் இப்போ ஆரோக்கிய சாமின்னு பேர் வச்சா ஆரோக்கியமாக இருக்கணும் இல்லையா? அப்போ சமூக பற்றாளன்னு வச்சுக்கிட்டு நம்ம சமூகம் நலன் சார்ந்த இன்றைய இளைஞர்களை நல்வழிப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் தான் நம்ம எல்லாமே பண்ணுறோம் ஆனால் இன்றைய இளைஞர்களுடைய நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குது எப்படின்னா, இந்த இந்த மாத கட்டுரையில் நம்ம எழு நான் எழுதியிருப்போம் அஹ், விட்டில் பூச்சிகளாய் இன்றைய இளைஞர்கள், விட்டில் பூச்சிகளாய் இன்றைய இளைஞர்கள், வண்ணத்து பூச்சிகளாய் பிரபலங்கள். பிரபலங்கள்னா நீங்கள் எல்லாத்துலேயும் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு சினிமா சினிமாவில் வந்து பல கோடி அவருக்கு வருமானம் வருது, பல படங்கள் நடிக்கிறாரு. எத்தனை வயசானாலும் பல்லு விழுந்த அஹ், பல்லு விழுந்த பிறகு அந்த பதவியை விட மாட்டேங்கிறாங்க. அது எல்லா துறையிலையும் வருது, ஆன்மீகத்துலேயும் வருது, அரசியல்லையும் வருது, சினிமாலையும் வருது, விளையாட்டுலையும் வருது.
எல்லாத்துலேயுமே வருது. இப்போ சினிமாவில் வந்து வெட் அது படம் ஜெயித்தாலும் தோல்வி அடைஞ்சாலும் லாப நஷ்டம் அவங்கள சார்ந்தது தான். அவங்க பல கோடி சம்பாரிச்சா அதனால் சமூகத்துக்கு என்ன லாபம்? ஒன்றும் கிடையாது. இது வந்து சினிமான்னு எடுத்துக்கிட்டால் இப்படி, விளையாட்டு எடுத்துட்டாலும் அப்படியே தான். அவர் சிக்ஸ் அடித்தாலும் ஃபோர் அடித்தாலும் அவருக்கு தான் அது ப்ராஃபிட்டு. நம்ம வந்து ஒரு காலத்தில் டெஸ்ட் மேட்ச் அடித்த விளையாண்டாங்கன்னா அஞ்சு நாள் அதில் வேஸ்ட் ஆகும். அடுத்தது ஒன் டே மேட்ச் வந்தது ஒரு நாள் வேஸ்ட் ஆகும். இப்போ என்ன ஆகுதுன்னா ஐபிஎல்லுங்கிற ஒரு இது கொண்டு வந்து மாத கணக்கில் உட்காந்துட்டு இன்றைய இளைஞர்களுடைய நேரங்கள் வந்து வீணாக போகுது. வேலையற்ற வீணர்களின் மூளையற்ற வார்த்தைகளை வேடிக்கையாக நீ நம்பிவிடாதங்கிற மாதிரி இன்றைய இளைஞர்கள் வந்து சினிமாவில் அட அடிக்ட் ஆயிடுறாங்க, இல்லைன்னா விளையாட்டில் அடிக்ட் ஆயிடுறாங்க, இல்லைன்னா போதை ம அந்த இதில் அடிக்ட் ஆயிடுறாங்க. இல்லை இது எல்லாத்துலேயும் தப்பிச்சு வந்தான்னா, இந்த நம்ம ஒரு கேம் விளையாடும் போது ஒரு ஒரு ஸ்டேஜ் லெவல் தாண்டி தாண்டி போகிறோம் இல்லையா, அவன் சினிமா பைத்தியமா இல்லைன்னா தப்பிச்சிடுறானா, அடுத்தது விளையாட்டு பைத்தியமா ஆகிறான், அதுலேருந்து தப்பிச்சிடுறானா, உடனே வந்து போதைக்கு இப்போ பைத்தியமாகறான், அதுலேருந்து தப்பிச்சிடுறானா, கடைசியில் வந்து எதில் வந்து லாக் ஆகுறான்னா ஜாதி கட்சியில். நான் இங்கே வந்து அரசியல் பேச வரல, இருந்தாலும் நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, இன்றைய இளைஞர்கள் வந்து நூற்றுல ஒரு தொண்ணூறு பேர் இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி தான் போகிறாங்க. மீதி பத்து பேர் எங்கே போகிறாங்கன்னு பார்த்தா அவனும் டிஎன்பிஎஸ்சி, யூபிஎஸ்சி போன்ற இந்த மாதிரி, அதாவது அரசு வேலைக்காக தன்னை தயார்படுத்திட்டு அப்படி போயிடுறான். அதனால் இன்றைய இளைஞர்களின் நிலைமை ரொம்ப கேவலமாக இருக்குது, மோசமாக இருக்குது. எப்படி ஒரு காலத்தில் சென்னையில் கூவம் ஆறானது, அதில் வந்து நம்ம தாத்தா காலத்தில் அது இப்போ நல்லா தூய்மையாக இருந்தது, குளிச்சிட்டு இருந்தாங்க, தண்ணி குடிச்சிட்டு இருந்தாங்க, குளிச்சிட்டு இருந்தாங்க, அதை பயன்படுத்திட்டு இருந்தாங்க. இன்றைக்கி பயன்படுத்தாத மாதிரி அந்த ஆறு, நல்ல தண்ணி ஓடின ஆறு எப்படி கேவலமாக கூவம் கூவம் ஆறுனாவே அது வந்து நம்ம அது ஒரு ம பேட்ஸ்மேனுக்கு தான் நம்ம எடுத்துக்காட்டாக சொல்கிற அளவுக்கு இருக்குது. அந்த மாதிரி இன்றைய தமிழகம் வந்து ரொம்ப மோசமாக போயிட்டுருக்கு. இப்போ தமிழ்நாடு டுடே மாத இதழுக்கு வந்து இன்றைய இந்த அலுவலக திறப்பு விழாவில் நான் கலந்து கொண்டதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ நீங்கள் பத்திரிகையாளர் அப்படிங்கும்போது பத்திரிகை தான் வந்து தூண். இப்போ நம்ம இந்த இந்த கரையில் இருக்கிறோம், அந்த கரைக்கு போகணுன்னா இடையில பாலமாக இருக்கிறது பத்திரிகை, புரியுதுங்களா? நீங்கள் வந்து வின்ஸ்டன் சர்ச்சில் அவர்கள் வந்து அவர் த அவருடைய வாழ்க்கை, அவருடைய பின்னணி போய் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு பத்திரிகையாளர், புரியுதுங்களா? வின்ஸ்டன் சர்ச்சில் வந்து பத்திரிகையாளராக இருந்து தான் இங்கிலாந்தின் பிரதமரானார். அதனால் பத்திரிகை வந்து நான் சொன்ன மாதிரி இன்றைய இளைஞர்களுடைய சிந்தனையும் செயலும் சமூக மேன்மை சார்ந்து, அதாவது விட்டில் பூச்சிகளாக இல்லாமல் ஒரு பந்தா பகட்டு அந்த எதுன்னு அதாவது ஒரு ஒரு நடிகர் போனால் அதை அவர் பின்னாடி ஏகப்பட்ட பேர் போயிட்டு இருக்கிறான். அது எதுக்கு போகிறான்னு எனக்கு தெரியல. புரியுதுங்களா? அந்த அந்த மோகம் அந்த அந்த மாயை அதை நம்ம தடுத்து நிறுத்தணும். இப்போ உங்கள் இந்த பத்திரிகை எல்லாம் பல்வேறு மாவட்டங்கள்லேருந்து வந்துருக்கிறீங்க. உண்மையாலுமே இதுதான் தானாக சேர்ந்த கூட்டம். ஏன்னா பிரியாணி நம்ம ஆளுங்களுக்கு பழக்கப்படுத்திட்டாங்க. பிரியாணி கொடுத்தா தான் வண்டியில் ஏறுவான். அதுக்கு ஒரு பேட்டா கொடுத்தா தான் வண்டியில் ஏறுவான். நீங்கள்லாம் வந்து தன் பெண்டு தன் பிள்ளை என இல்லாமல் சமூக நலன் சார்ந்து உங்கள் கை காசு போட்டு ஒரு சமூக மேன்மைக்காக நீங்கள் நிறைய பேர் வெவ்வேறு இடத்துல இருந்து வந்துக்கிறீங்க. உண்மையாலுமே உங்களையெல்லாம் நான் சந்திச்சதில் ம ஒரு பெ பெருமை அடைகிறேன். நீ உங்கள் அதாவது இது வந்து ஒரு சமூக அக்கறைக்காக தான் நான் சொல்கிறேன். யாரையுமே குறை சொல்கிறதுக்காக சொல்லலை. அதனால் சமூக கட்டமைப்பை மாற்றணும். இன்றைய இளைஞர்கள் குறிப்பாக நான் வந்து ஒரு காவல் ஆய்வாளருங்கிற முறையில் வழக்கு பதிவு செய்வோம் வாகன தணிக்கையில். அப்போ வந்து ஒருத்தர் அதாவது தம்பி நீங்கள் எங்கேருந்து வரீங்க என்னங்கும்போது அவர் எம்பிஏம்பார் எம்எஸ்சிம்பார் ஏதோ ஏதோ சொல்லுவாங்க. ஆனால் நம்ம தமிழ்நாட்டின் கவர்னர் யாருன்னா சொல்ல மாட்டாங்க. இந்தியாவின் ஜனாதிபதி யாருன்னா சொல்ல மாட்டாங்க. இன்றைய படிப்பு வந்து எப்படி இருக்குதுன்னா ஏட்டுச் சுரக்காய் கறிக்கு உதவாதுங்கிற மாதிரி தான் இருக்குது. நீ படித்தா டாக்டர் ஆகலாம், நீ படித்தா இன்ஜினியர் ஆகலாம், நீ படித்தா ஐஏஎஸ் ஆகலாம், நீ படித்தா ஐபிஎஸ் ஆகலாம். இப்படி தான் படித்து படிப்புங்கிறது வந்து வியாபாரமாக சொல்லி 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 என்ன ஆகுதுன்னா நீ படித்தா டாக்டர் ஆகலாம், படித்தா ஐஏஎஸ் ஆகலாம், படித்தா ஐபிஎஸ் ஆகலாம்னா நீ படித்தா நல்ல ஒரு மனிதனாகலாங்கிறத கான்செப்டுக்கு நம்ம வரணும். அதுதான். அதனால் இன்றைய கல்வி வந்து இன்றைய கல்வி வந்து சமூக நலன் சார்ந்து சமூக மேன்மை சார்ந்து இருக்கணும். அதற்கு உங்களுடைய நான் எழுதுகிற கட்டுரைகளை அது வந்து க கவிதையாக நினைக்காம விதைகளாக நான் நினைக்கிறேன். அந்த விதைகளை வந்து நீங்கள் ஒவ்வொரு ஊர்லேயும் விதைக்கணும். எப்படி நான் எதுக்காக இது இவ்வளவும் மெனக்கடுறேன்னா இந்த கவிதை எழுதுகிற கட்டுரை எழுதுல எனக்கு பத்து பைசா லாபம் கிடையாது. இருந்தாலும் மகாகவி பாரதியார் அன்னைக்கு இப்படி நினச்சிருந்தா நம்மளுக்கு ஒரு இது கிடைச்சிருக்காது. எப்படின்னா ஆடுவோமே பல்லு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோமேன்னு பாசிட்டிவ் மைண்ட் அவருக்கு இருந்திருக்கு. புரியுதுங்களா? ஆனந்த சுதந்திரம் அடைஞ்சிட்டோம். அந்த மாதிரி நான் பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டு நாம் பண்ணிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி இளைஞர்களுக்கு தான் என்னுடைய மெயின் ஃபோக்கஸ் வந்து இளைஞர்கள் தான். அடுத்த சூப்பர் ஸ்டார் யார் அப்படின்னு இன்றைய இளைஞர்கள் பார்க்காம அடுத்த காமராஜர் யார், அடுத்த கக்கன் யார், அடுத்த பாரதியார் யாருன்னு அப்படி வரணும் இன்றைய இளைஞர்கள்னு சொல்லி நீ உங்கள் எல்லாத்துக்குமே இந்த வருகை புரிந்திருந்த அனைவருக்கும் சார் நல்லா அருமையாக பேசினார். அவருடைய அனுபவம் அறிவும் இந்த சமுதாயத்துக்கு ரொம்ப பயன்படுது. எல்லாத்துக்குமே நன்றி. இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த நண்பர் எல்லாருமே எல்லாரும் நண்பர்கள் தான்.
அதனால் இந்த ஒரு அருமையான ஒரு சமூக கட்டமைப்பை நம்ம ஒரு உண அதாவது சொந்தம் பந்தங்கிறது வந்து இது ஒரு பத்திரிகைங்கிற ஒரு சொந்தத்தில் நம்ம பிணைப்பு பிணைந்து நம்ம அதாவது இணைந்த கைகளாக இருந்து பல சாதனைகளை படைக்கணும். நாளைய சமுதாயத்தை நம்ம கட்டமைக்கணும். இறுதியாக வந்து அஹ், புஞ்சையுண்டு நஞ்சையுண்டு பொங்கி வரும் கங்கையுண்டு பஞ்சம் மட்டும் மண்ணில் இங்கு மாறவில்லை. எங்கள் பாரதத்தின் சோத்து சந்தை தீரவில்லை. இது நாடா இல்லை நாடா இது காடா இதை மாற்ற யாரும் இல்லை தோலாங்கிற மாதிரி தான் இன்றைக்கி இருக்குது இந்த பாட்டு வந்து நாற்பது வருஷம் ஆக போகுது. ஆனால் இந்த நிலைமை இன்னும் இருக்குது. அது மட்டும் இல்லை நிறைய மனுஷனை மனுஷனை சாப்பிட்றான்டா தம்பி பயல இது மாறுவதெப்ப தீருவதெப்ப நம்ம கவலைங்கிற மாதிரி என்னுடைய கவலையே அதுதான். இங்கே சில பேர் சொல்லுவாங்க அவர் அப்படி பண்ணுறாரு இப்படி பண்ணுறாருன்னு எனக்கெல்லாம் வந்து தூங்கும்போது கூட சமூக நலன் சார்ந்த சிந்தனைகள் தான் ஓடிட்டு இருக்கு. அதனால தான் சமூக பற்றலான்னா பல நிறைய செஞ்சிட்டு இருக்கிறோம். அஹ் உங்களுடைய அன்புக்கும் அரவணைப்புக்கும் அஹ் உங்களுடைய நீங்கள் கொடுக்குற அந்த உற்சாகத்திற்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றி. நன்றி வணக்கம்.